அன்பு தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்த வரை நீட் தேர்வு தமிழகத்தில் நுழைவதற்கு எல்லா நிலையிலும் தடுத்து நிறுத்திய தலைவர் கலைஞர்.
அன்போடு அழைக்கிறேன். கல்வி வளர்ப்பு இருக்கும் உயர்கல்வித்துறை தங்களுடைய அமைச்சர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள்.
அதை தொடர்ந்து அஇஅதிமுக ஆட்சி இருந்த போது கூட முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களும் அவர் இருந்த காலம் வரை நீட் தேர்வுக்கு உள்ளே இடம் தரவில்லை, எதிர்ப்பு தெரிவித்தார்.
நம்முடைய கரந்தை தமிழ்ச்செல்வி ஒரு ஆறுதல் தமிழ்நாட்டை தமிழ்நாடு தேசிய மொழியியல் என்று சொல்வார்கள்.
இதை நாங்கள் சட்டமன்றத்திலே tamil nadu முதலமைச்சர் பாராட்டியிருக்கிறார். ஆனால் எல்லாவற்றிற்கும் எடுபடியாக அடுமையாக modi அரசுக்கு நாலாண்டு காலம் அவருடைய தயவில் இவர் ஆட்சி செலுத்திய காரணத்தால் அன்றைக்கு நுழைவுத் தேர்வை ஏற்றுக்கொண்ட எடப்பாடி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பதாலும், நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதாலும், சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி இருப்பதாலும் மக்கள் மத்தியில் நீட் தேர்வு எதிர்ப்பு என்றால் அது திமுக தான் முழுமையாக உரிமை எடுத்துக் கொள்கிறது என்பதை மடைமாற்ற மறைக்க நேற்று உள்ளே நுழைய விட்டுவிட்டு இன்றைக்கு அவர் போராட்டம் நடத்துவது கண்டனத்துக்குரியது மட்டுமல்ல, நகைப்புக்குரியது, நகைச்சுவைக்குரியது.
ஹெரிட்டேஜ் ஒரு பாரம்பரிய சின்னமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கரந்தை தமிழ்ச்செல்வர்களுக்கும், தமிழ்நாட்டை கடமை கொண்டிருக்கக்கூடிய அந்த கல்வி நிலையத்தினுடைய இதழாக நம்முடைய தொடர்ந்த தமிழ் பணியை செய்து வரக்கூடிய தமிழ் பொறியியலுக்குமாக, இங்கு வளர்த்தெடுக்கப்படக்கூடிய இந்த தமிழ் கல்விக்குமாக தமிழக அரசு, குறிப்பாக உயர்கல்வித்துறை மிகுந்த நிதி ஆதாரங்களை இங்கே வழங்க வேண்டும் என்று என்னுடைய சார்பிலேயும் தமிழ் சான்றோர்கள் சார்பிலேயும் வேண்டுகிறேன்.
மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். டெல்லி எதிர்ப்பில் என்றைக்கும் துணை நிற்பது திராவிட முன்னேற்ற கழகம். அது நீட் எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, மாநில உரிமையை காப்பதாக இருந்தாலும் சரி, மாநில சுயாட்சி கொள்கையாக இருந்தாலும் சரி, யூஜிசி எதிர்ப்பதாக இருந்தாலும் சரி, டெல்லியினுடைய கொடும் செயலுக்கு களத்தில் நின்று போராடுகிற போராளி tamil nadu முதலமைச்சர், போராடுகிற இயக்கம் திமுக.
கரந்தை தமிழ் அறக்கட்டளைகள் செய்வது என்பது தமிழக அரசு, இன்றைய அரசு.
மற்ற இயக்கங்கள் அவர்களுக்கெல்லாம் துணை நின்று விட்டு இன்றைக்கு மக்களை ஏமாற்ற நாடகம் ஆடுகிறார்கள். நன்றி.